Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊடக கற்கைகள் துறையின் ஏற்பாட்டில் கனலி மாணவர்கள் சஞ்சிகை 5வது இதழ் வெளியிடும் நிகழ்வு இன்று இடம்பெற்றது. இன்று காலை 9:30 மணிக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலக கேட்போர் கூடத்தில் ஊடக கற்கைகள் துறையின் தலைவர் பூங்குழலி ஸ்ரீ சங்கீர்த்தனன் தலைமையில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சிவக்கொழுந்து ஸ்ரீ சற்குணராஜாவும், சிறப்பு விருந்தினராக யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் சி. ரகுராமும் கலந்து கொண்டனர். சஞ்சிகையை கலைப்பீட பீடாதிபதி சி. ரகுராம் வெளியிட்ட முதல் பிரதியை யாழ்ப்பாண பல்கலைக்கழக பதில் துணைவேந்தர் பேராசிரியர் சி. ஸ்ரீ சற்குணராஜா பெற்றுக்கொண்டார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக பொன்விழா நிகழ்வின் ஓர் அங்கமாக இடம்பெற்ற இச்சஞ்சிகை வெளியீட்டில் மாணவர்களுக்கான வாழ்த்துரையினை ஊடக கற்கைகள் துறை விரிவுரையாளர் அனுதர்ஷி கபிலனும், சஞ்சிகைக்கான கருத்துரைகளை தமிழ்துறை விரிவுரையாளர் த. அஜந்தகுமார், சிரேஷ்ட ஊடகவியலாளர் பாரதி ராஜநாயகம் ஆகியோரும் வழங்கினர். ஊடக கற்கைகள் துறையின் 3ஆம் வருட மாணவர்களால் உருவாக்கப்பட்ட கனலி சஞ்சிகையானது முழுக்க முழுக்க மாணவர்களின் ஆக்கங்களையே தாங்கி வெளிவருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் ஊடக கற்கைகள் துறை விரிவுரையாளர் அனுதர்ஷி கபிலன் ஆகியோர் கலந்து கொண்டுள்ளதுடன் ஊடகவியலாளர்கள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், பல்கலைக்கழக உத்தியோகஸ்தர்கள், மாணவர்கள், பழைய மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
எனவே துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ ஸ்ரீ சற்குணராஜா அவர்கள் கனலி சஞ்சிகையினுடைய முதல் பிரதியினை பெற்றுக் கொள்கிறார். இதனை கலைப்பீடாதிபதி ஸ்ரீ ரகுராமையா அவர்கள் வழங்கி வைக்கிறார். பேராசிரியர் ரவிராஜன் அவர்களை அழைக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக சிறப்பு பிரதிகளை பெற்றுக் கொள்ளுமாறு இந்து கல்வி தொடர்ந்து தமிழியல் நூலக பொறுப்பதிகாரி கலாநிதி மைதிலி எமது துணைவேந்தர் அவர்களுடைய கரங்களினால் சிறப்பு பிரதிகளை எனவே இதுவரை நேரமும் சிறப்பு பிரதிகளை வழங்கி கௌரவித்த ஆங்கிலத்துறை தலைவர் அதோடு இணைந்து பேராசிரியர் திருமதி சுபோதினி ரமேஷ் அம்மையார் அவர்களை தொடர்ச்சியாக சிறப்பு பிரதிகளை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ச்சியாக நாங்கள் சிறப்பு பிரதிகளை வழங்கி வைக்கக்கூடிய நிகழ்வுக்கு மேலும் தொடர்ச்சியாக விமல் சுவாமிநாதன் ஐயா அவர்களை நாங்கள் மேடைக்கு அழைத்திருக்கின்றோம். தொடர்ந்தும் சிறப்பு பிரதியினை.